மற்ற அகராவரத்தை சேர்ந்த ஐயா எனக்கு தந்தை என்று சொல்லலாம். ஏன்னா எங்க அப்பா நான் பாடணும் சுப்பராயன், அவர் வந்து பல நாடு கமலங்களுக்கும் இதோ பழனிவேல் ஐயா அவருடைய பாதாரவிந்த கமலங்களுக்கும் இந்த தொண்டமானத்தை சேர்ந்த மணி ஆசாரி எனக்கு நண்பராக ஏதோ இப்போது ஒரு 2 வருட காலமாக அவர் எனக்கு பழக்கம். அவருடைய பாதாரவிந்த கமலங்களுக்கும் மற்றும் இந்த ஊர் நாட்டாமை அனைவருடைய பாதாரவிந்த கமலங்களுக்கும் போற்றி செய்தேன். இதோ என் தந்தை தாயார் அழைத்திருக்கின்றார், அவரை பார்க்க வேண்டும்.
ஐயா
தந்தையே,
அல்லது மகனே கல்விகாத்தான்
என் தந்தையை தரானோ என்னுடைய பாதாரவிந்த கமலங்களிலே உங்கள் பிள்ளையாகிய கல்வி காத்தான் இரு உங்கள் பாதங்களிலே இருவாச்சி கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பல விதமான மலர்களை கொண்டு வந்து உங்கள் பாதத்தை பட்டால் துடைத்து பன்னீரால் விளக்கி அநேக வாரம் போட்டி செய்தேன் தந்தையே.
சொல்லும்படியான மகனே கல்விகாத்தான் அட வாழ்வாய் மகனே, இத்தனை நாளும் வடிவுள்ள சூதனே அட வாழ்வாய் என்னாலும் உன் தாய்மையும்
ஆமாம் சார் தந்தையே, இதோ நான் தாயாரை கண்டு வருகின்றேன்.
சுகமாக வாழ்க ஆசிரியர். பார்த்து வா, பார்த்து வா.
என் அன்னையாரே, அம்மா, அந்த
ஆ. அப்பா.
இதோ உங்களுக்கு திருமணமாகி 12 வருட காலமாக குழந்தை இல்லாத காரணத்தினாலே இதோ தந்தையும் தாங்களும் ஒன்று சேர்ந்து அரணாரிட தவம் செய்து அந்த அரணன் பரமசிவனுடைய அருளாலே தங்கள் வயிற்றிலே கரு உண்டாகி அந்த கரு உட்ட நாள் முதல் 10 மாதம் என்னை தங்கள் வயிற்றிலே சுமந்து, அதாவது நாள் ஒரு மேனியாக நான் உங்கள் தங்கள் வயிற்றிலே வளரும் போது, அதாவது வலது பக்கம் திரும்பி படுத்தால் பிள்ளைக்கு கால் ஊனம் ஏற்படுமோ, இல்லை இடது பக்கம் திரும்பி படுத்தால் பிள்ளைக்கு கை ஊனம் ஏற்படுமோ என்று நினைத்து இதோ அல்லும் பகலும் 60 நாழிகையோ கண் அயராமல் தங்கள் வயிற்றிலே என்னை சுமந்து
ஆமா. ஆமாப்பா. ஆ. சேர்ந்து. ஆமா. அருள்னாலே. ஆ. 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 ஆமா. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆ.
300 நாள் சுமந்து
300 நாள்
என்னை ஈன்றெடுத்த என் அன்னையாரே, அந்த 300 நாள் சுமந்து என்னை ஈன்றெடுத்த என் அன்னையாரே. அம்மா,
ஆ.
என்னை 300 நாள் சுமந்து அந்த பிள்ளையை பேறுகாலம் வந்த உடனே என்னை பெற்றெடுத்த, அதாவது ஒரு தாயாகப்பட்டவர், ஒரு பெண்ணாகப்பட்டவர் கர்ப்பம் அடைந்த உடனே அந்த பிள்ளையை பெறுகின்ற வரையிலே அந்த 3.75 நாய அந்த பிள்ளை பேறுகாலம் வந்த உடனே, அதாவது 1000 தேள்கள் ஒன்றாக போட்டு கொட்டினாலும் அந்த வலியை தாங்கிக் கொள்ள முடியும்.
ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. உண்மைதான்.
ஆனால் அந்த பிள்ளை அந்த பேரு வந்த உடனே அந்த 3.75 நாழிகை ஒரு பெண்ணாகப்பட்டவர் அவர் அடையக்கூடிய துன்பங்கள் அந்த உலகத்தில் யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது.
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆமாப்பா.
அப்படி என்னை பெற்றெடுத்து இந்த பூமியில என்னை நான் பூமியிலே விழுந்த உடனே அந்த பிள்ளை முகத்தை பார்த்த அப்பொழுது அடையக்கூடிய சந்தோஷமாகப்பட்டது.
ஆ. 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 ஆமா. சந்தோஷம். ஆ.
அந்த பெண்ணாகப்பட்டவர் பட்ட துன்பம் எல்லாம் ஒரு நொடியிலே பறந்து போய்விடுமா.
ஆமா. மறந்து விடுமா.
அப்படி தங்கள் வயிற்றிலே என்னை 300 நாள் சுமந்து என்னை ஈன்றெடுத்த அன்னையே
ம். ஆ. ஆ.
அன்புடன் இருந்தால் அடியினை போற்றி, அன்புடன் இருந்தால் அடியினை போற்றி, அன்புடன் இருந்தால் அடியினை போற்றி, இந்த அம்மா
ஆமா.
என் அண்ணன் யாரு? தங்களுடைய பாதார இந்த கமலங்களிலே மல்லிகை முல்லை இருவாச்சி கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பல விதமான மலர்களை கொண்டு வந்து தங்கள் பாதத்திலே வைத்து உங்கள் பிள்ளையாகிய கல்வி காத்தான் அநேக கோடி வந்தனம் செய்தேன் அம்மா.
சரிதான். எழுந்திருப்பா, எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. திரு ஐயா வாருவாயப்பா. இந்த வையகந்தனிலே ஐயமில்லாமலே வாருவாயப்பா. ஐயா வாருவாய்
அம்மா ஆமாம்
என் வாழ்த்தப்படுந்தபடியால் என்றென்றைக்கும் சுபச்சம்மார் எழுந்திருப்பா.
அம்மா, தந்தையாரே, தங்களிடத்திலே ஒரு செய்தி கேட்க வேண்டும்.
மகனே, கேளு.
கேட்டுமா? என் தந்தை தாய்மாரே, என் தந்தை தாய்மாரே,
<laughs>
என்ன என்று சொல்லும் அம்மா. தந்தை தாய, நான் பள்ளியிலே இருந்த பள்ளி முடிப்பை முடித்து நான் கல்வி சாலை உடுத்து நான் வருகின்ற போதிலே
ஆமா
கல்வி சாலையில் இருந்த உன்னை
என்னை தோழமார்களை விடுத்து அழைத்த செய்தி என்ன சொல்லுங்க.
அதுதானே மகனே கல்வி கேட்டான்.
அப்பா.
நீண்ட காலம் பிள்ளை இல்லையே என்று சிவனையே தியானம் செய்து சிவபெருமான் கடாட்சத்தினாலே நீ அவதரித்தாய்.
ஆமாம் ஆமாம்.
நீ பிறந்த பிறகு நான் பெற்ற மரம் செல்வம் வேண்டுமா செல்வம் வேண்டுமா அப்படி என்று
சிவபெருமான் கேட்க
ஆமா.
செல்வம் தான் வேண்டும், எங்களுக்கு செல்வம் வேண்டாம் அப்படி என்று தெரிவித்த உடனே நீ பிறந்து இது நாள் வரைக்கும் நாட்டு மக்கள் எல்லாம் அந்த நாட்டு மக்கள் குறைகள்
தெரிவித்த உடனே இது நாள் வரைக்கும்
<laughs>
அதவார் மக்கள் எல்லாம் பசி பஞ்சம் பட்டினி உய்யோ முறையோம் என்று கதறுகின்றார்கள்.
பசி பட்டினியாக இருக்கின்றார்கள், கதறுகின்றார்கள். அதற்கு
அதனால உனக்கு நான் என்ன வேணும் தெரியுமா?
என்ன சொல்லணும்?
இந்த கண்ணக்கோலை கையில் கொண்டு மகனே, களவு தொழில் செய்ய வேண்டுமே.
என்ன வார்த்தை?
பாரம்பரியமாக வாழையடி வாழையாக நமது நாடு இருக்கிறது.
ஆமா, வாழையடி வாழையாக ஆமா.
அதாவது நீர்வளம் பாரம்பரியமாக வாழையடி வாழையாக நமது நாடு இருக்கிறது.
ஆமா, வாழையடி வாழையாக ஆமா,
அதாவது நீர்வளம் இல்லாத நாடு, மலை காடு குன்றுகள் கள்ளிக்காடுகள்.
நீர்வளம் அல்லாத நாடு, அதாவது அனைத்தும். ஆமா, அதனாலே
அதனாலே விவசாயத்துக்கு வேலை இல்லை. அதனாலே கண்ணக்கோல் இருக்கிறது. இந்த கண்ணக்கோலை கொண்டு அயல்நாடு சென்று அப்படி காட்டினால் அங்கே அயர்ந்து விடுவார்கள்.
கண்ணக்கோலை பிடித்து அயல்நாடு சென்று அயர்ந்து விட்ட பிறகு நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆமாம், அங்க உள்ள பொருள்களை களவாடி வந்து நமது நாட்டு மக்களுக்கு கொடுக்கணும்.
அப்பா தந்தையாரே, அந்த திருடை எனக்கு தெரியுமோ? என் தந்தையாரே, அது கரும நில்லுவேன். அப்பா, திருடை எனக்கு தெரியுமோ தந்தையாரே? அந்த திருடு தொழில் செய்வது எனக்கு தெரியாத தொழிலாகும்.
திருடனுக்கு பிறந்தா
ஆகையாலே ஏன் அந்த தொழிலை நான் செய்ய மாட்டேன்.
நியாயம்.
எனக்கு திருட தெரியாது அப்பா.
அந்த கள்ள தொழில் செய்ய வேண்டும்.
இந்த வார்த்தை
செல்வ செருக்கு கல்வி செருக்கு உதவாது.
உதவாது.
ஏன் இந்த தொழில் செய்யவில்லை என்றால் நாட்டு மக்கள் எல்லாம் பட்டினியாக கிடந்துரும்.
அப்பா,
அவர் தான் தரமாட்டார்.
பிறர் பொருளை பறிக்கலாகுமோ?
நீ கேட்டாரு, இத்தனை எப்படா தந்தேன்னு. சார், நியூ இயரே வந்துடுச்சு. இத்தனை நாளா பத்திரமா வச்சிருக்கீங்களா? என்கிட்டே இருக்குதா சார்? அம்மா கேட்டாங்க. மேக்ஸ் மேம் வேற யாரு தான் வந்து சாபம் விட்டதுன்னு ரொம்ப தீவிரமா தேடி இருக்கிறாங்க.
கேட்டாங்களா?
அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க மேம் கிட்ட.
யாருன்னு தெரியும்
யாரு?
குரு.
பாண்டி
அதாவது பிறரிடத்திலே பொருள் பறித்து திருடு தொழில் செய்து வந்து அதை செய்தால் நாம் நரகத்தில் தான் ஆழ்ந்து விட வேண்டும்.
அவங்களே கண்டுபிடிச்சி.
ஆகையால இந்த தொழிலை நான் செய்ய மாட்டேன். நான் என்ன வேற என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்க.
மகனே, கல்வி கற்றான். கல்வி என்ன என் கண்மணி,
என்ன வார்த்தை
கல்வி கல்வி செருக்கு செல்வ செருக்கு உதவாது.
உதவாது.
எனக்கு வயதாகி விட்டது.
அதனால
நீ என்ன செய்ய வந்து என் நாட்டை இது வரைக்கும் நான் காபந்து பண்ணி வந்துட்டேன். நாட்டு மக்களுக்கு குறையில்லாத நம்முடைய நாடு இருக்குது.
குறை இல்லாம செஞ்சு வந்துட்டீங்க. ஆமா,
நீரெல்லாம் சேர்த்து நாட்டம், நிலமெல்லாம் கல்லு முள்ளு, ஊரெல்லாம் பட்டி தொட்டி, உண்பது கம்மஞ்சாதம், வேறெல்லாம் வம்பன் தும்பன், வேண்டிய நாயல் வேய்கள், காரில் போன்ற நாட்டை கனவிலும் நினைக்கக்கூடாதுன்னாங்க.
கல்லு முள்ளு பட்டி தொட்டி அம்மன் கொம்பன் தும்பன் என்கையில் போன்ற நாட்டை. ஆமா ஆமாம்.
அந்த மாதிரி நாடு நம்முடைய நாடு. மக்கள் பசியை தீர்க்கணும். நீ என்ன செய்ய போற? உன்னுடைய இஷ்டம் என்ன?
பெருமையோ சொல்லும் வார்த்தை. இந்த குற்றமான களவு தொழில் குழந்தை நான் செய்ய மாட்டேன். அந்த பற்றிய நரகிலாந்து அப்பா, என் பற்றிய நரகிலாந்து அது படுவது துயரமாகும். இத்தகைய தொழிலை செய்ய எட்டிய போறோம் நில்லுவேன். உங்களை இப்போ நான் எட்டிய அறிவேன் பண்ணுவேன். எட்டிய போறோம் நில்லுவேன். உங்களை இப்போ நான் எட்டிய அறிவேன் பண்ணுவேன். இத்தகைய தொழிலை செய்ய நான் சட்டகனே வேட்டை நான் சென்று விளையாடி வருகின்றேன். அப்பா, இந்த தொழிலை நான் செய்ய மாட்டேன். உங்களுக்கு நாம் நாட்டிலே உள்ள மக்களை காப்பாற்ற வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமா.
நான் கள்ளிக்காடு சென்று அந்த காட்டை அழித்து நான் விவசாயம் செய்து நாட்டு மக்களை நான் காப்பாற்றுகிறேன்.
ம் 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 ம்
உங்களுக்கு எந்தவித குறையும் வேண்டாம்.
ம் ம்
நான் சென்று வருகின்றேன். எனக்கு விடை கொடுத்தால் நான் செல்கிறேன். அப்பா.
ஆகட்டும். ஆனால் தம்பி,
ஏங்க?
நீ திருட்டு தொழில் செஞ்சிட்ட, நீ திருடனாயிட்ட.
ஆமா. ஆமா.
திருடனுக்கு பிள்ளை பிறந்தா திருடுதான் வேண்டுமா?
ஆ. இல்ல, கூடாது.
திருடக்கூடாது. நன்னடத்திலே நடந்து விவசாய தொழிலை செய்து நாட்டு மக்களையும் உன்னையும் பார்க்கிறேன்.
ஆ. செய்து பார்க்கிறேன்.
ஆனால் ஆகட்டும், அப்படியே விடை தருகிறேன்.
ஆ. ஆ.
தோழரே, இதோ தந்தையிடம் விடைபெற்று நாம் காட்டகம் சென்று அந்த கள்ளிக்காட்டை சென்று கள்ளிக்காட்டை அழித்து நாம் விவசாயம் செய்து தாய் தந்தைக்கு உணவு போடணும், நாட்டு மக்களையும் காப்பாற்ற வேண்டும்.
ஐயா, ஆஹா, எப்படியா இருந்தாலும் ஆமா, தாய் தந்தைக்கு உணவு போடணும், கவனிக்கணும். ஆமாங்க ஆமாங்க, புறப்படுங்க.
போலாமா?
இந்த மரங்களெல்லாம்
அப்படியே வாங்க நிக்கிறோம்.
இந்த மரங்களெல்லாம்
ஒரே வண்டியில போயிடலாம்டா.
நான் கட்டினேன் பாராய். மரங்கள் தன்னை நான் வெட்டினேன் பாராய். நான் வெட்டினேன் பாராய்.
ஆய்
மரங்கள் எல்லாம் நான் வெட்டினேன் பாராய். அப்பா, இதோ நான் இந்த கள்ளி காட்டிலே இந்த மரங்கள் எல்லாம் வெட்டி கொண்டு வருகின்ற போது இதோ அந்த செங்கல் தெருவிலே எதிரிலே தெரியக்கூடிய அந்த செங்கல் மேடை அருகிலே இதோ ஒரு அகோர ரூபமாக ஒரு ஏதோ ஒன்று இருக்கின்ற பூஜை
போது ஆமா ஆமா,
மூஞ்ச தர ஏதோ ஒரு அகோரமாக குரல் ஒன்று கேட்கின்றது.
என்னதான் அது யாருன்னு கேளுங்க.
அது யார் என்று தெரியவில்லை.
தாயே யாரு அம்மா?
அம்மா, யாரம்மா நீங்கள்?
ஆரது என்ன பார்த்தா?
மிரட்டாதாத்தா,
மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு.
மிரட்டாத தாயே.
அம்மா, எனக்கு தங்களுடைய முகத்தை காட்ட வேண்டும் அம்மா.
யாரு அம்மா நீ?
ஆடா, மஞ்சள் பூ போட்டு பார்க்கும்போது யாருன்னு உனக்கு தெரியலையாடா?
தெரியவில்லை அம்மா.
அம்பாள் ஜெகரட்சகி.
தங்களுடைய முகத்தை பார்த்தால் தாங்கள் யார் என்று எனக்கு தெரியும் அம்மா.
அடே கல்விகாத்தான், இந்த ஒத்தாடி பாறையாக வந்தால் அம்பாள் என்னை பார்க்கிற உனக்கு காட்சி அளிக்கிறேன்டா.
அம்மா, ஆமாம், ஒத்தையடி பாதையாக நான் வரணும்.
ஆஹா,
அப்படியே வருகின்றேன் அம்மா. இப்பொழுது காட்டுங்கள் அம்மா.
ஒத்தையடி பாதையாக ஏங்க செங்கல் மேடை தான் இருக்குது
ஆமா,
உங்களை முகம் தெரியவில்லையே.
அம்பாளை பார்க்க வேண்டும்
ஐயா.
ஏதோ ஒரு செங்கல் மேடை, செங்கல் மேடை மட்டும்தான் தெரிகின்றது.
என்றால்
ஆமா, வளையல் குங்குமம் ஆடைகள் இருக்குது. அதான் பெண் தெய்வம்.
பெண் தெய்வம், பெண் குரல் தான் கேட்கின்றது.
ஆமா, ஆத்தாவ
ஆனால் முகம் தெரியவில்லை. அம்மா, தாங்கள் யார் என்று சொன்னால் நான் வேண்டுவேன்.
வேண்டு. கல்விகாத்தா, அம்பாள் செங்கல் மேடை அமர்ந்திருக்கிற உனக்கு தெரியலையடா?
அம்மா, தெரியவில்லை அம்மா.
அம்பாள் அங்காள பரமேஸ்வரி செங்கல் மேடை அமர்ந்திருக்கின்றாளா?
அம்மா, அந்த அல்லையா ஜெகதீஸ்வரி, அம்மா நானும் தாயனோ பராபரி. அம்மா அல்லையா ஜெகதீஸ்வரி, அம்மா நானும் பராமதி அம்மா முன்னைய உலகம் அது முளைத்த செஞ்சுடானே. அந்த முன்னைய உலகம் அது முளைத்த செஞ்சுடானே. முத்து பைரவ சக்தி மனோன்மணி, முத்து பைரவ சக்தி மனோன்மணி, முத்து பைரவ சக்தி மனோன்மணி சக்தி முகத்தாய ஆதரிப்பாயே. அம்மா அல்லையே ஜெகதீஸ்வரி, அகில அந்த கோடி பிரம்மாண்ட நாயகி, அந்த மேல் மலையன் ஊரிலே அங்காள தாயாக அமர்ந்தவளே, இதோ இந்த பிள்ளை கல்வி காத்தான் உங்கள் முகம் காணாமல் நான் உங்களை வேண்டி உருகி நான் நிற்கின்றேன். எனக்கு உங்கள் முகத்தை காட்டி என்னை அருள் செய்ய வேண்டும் அம்மா. அம்மா பேரோங்கிய வீரவராகினி, அம்மா பேரோங்கிய வீரவராகினி, ஞானாம்பிகை நீலை தடாகினி, ஆண்டவன் ஓடு விடாகினி, இந்திரசேனை அந்த பேராம்புவனேஸ்வரி யோகினி, அந்த பேராம்புவனேஸ்வரி யோகினி, ஞானாம்பிகை நீலி தடாகினி, பேராண்டவனோடு உடாகினி, அம்மா இந்திரசேனை.
துண்டை நல்லா போடு. இப்படி ஆகட்டும்.
அப்படியே பெருத்துறா வாடி விடு மாளிகையில பெருத்துறா வாடி.
அம்மா எனக்கு தங்களுடைய முகத்தை காட்டி எனக்கு அருளாட்சி செய்ய வேண்டும் அம்மா. அங்காளம்மா தாயே, என் எதிரிலே தோன்றி எனக்கு அருள் செய்ய வேண்டும் அம்மா.
அப்படியே கலியுகாத்தான் தாய் தந்தைக்கு உணவு.